ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஏரிக்கு நாங்கள் எல்லாம் மீன் பிடிக்கலான்னு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மழை விட்டு நாலு நாள் ஆச்சு. யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாமே போனோம். இங்கே வந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது, ஒரு ஊரே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. செம்ம ஜாலியாக, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செம்மையாக ஜாலியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் என்ன பண்ணேன்னா வீடியோ எடுத்துக்கினே அவங்க கூட ஜாலியாக ஃபுல்லாக ஃபன் பண்ணிகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே மீன் பிடிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஜாலியாக இருந்தது. இந்த அளவுக்கு இருக்குமா என்னன்னு தெரில, ஆனால் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே மீன் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பிள்ளைங்கள்லேருந்து எல்லாமே, குட்டி மீனாக இருக்கட்டும் பெரிய மீனாக இருக்கட்டும், எல்லாமே ஜாலியாக ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
யாருக்கு போனீங்க? ஏய் அதெல்லாம் விடாதடா. ஏய் போடா அண்ணாண்ட. உன்னை யூடியூப்ல போறேன்.
ஏய் இல்லடா.
ஏய் அதெல்லாம் உன் ஃப்ரெண்டுக்கு பண்றான்.
பாத்துட்டியா? வா.
கையெல்லாம் கடிக்குதுடா மீன்.
ஆ ஓகே. மாட்டா மாட்டி போலாமா? வாங்க போலாம்.
வாசனா.
டைம் பாஸ் ஆயிடுச்சு.
சரி சரி.
ஏய், பாட்டில் வச்சு போட்டுருக்கீங்களா? சரி வா, வா, வா.
அது பாரு, அதோட இதுவே முள்ளுடா. ம், அது பாரு எப்படி ஷார்ப்பா இருக்குது. அது பாரு, இந்த ஒரு குதி போட்டனா டேய்.
ஏய், அவனுக்கு எங்கடா போனான்? சைஸ் ஆளை ஆளை காணாடா. ஸ்டார்ட் ஆயிடுச்சா? என்ன பண்றான் வீட்டுக்கு போயா?